கிருஷ்ணகிரி கால்நடைத்துறை இணை இயக்குநர் அலுவலக வளாகத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக நூற்றி ஐம்பது சிறு குறு விவசாயிகளுக்கு நாற்பத்தி மூணு லட்சத்து ஐம்பத்தி ஒரு ஆயிரத்து இரநூறு திட்ட மதிப்பீட்டில் ஐம்பது சதவிகித மானியத்தில் இருபத்தோரு லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்து அறுநூறு மின்சாரம் மூலம் இயங்கும் புல் நறுக்கும் கருவிகள் வழங்கும் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் அவர்கள், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் இன்று துவக்கி வைத்து விவசாயிகளுக்கு புல் நறுக்கும் கருவிகளை வழங்கினார்கள். அப்பொழுது மதியழகன் எம்.எல்.ஏ பொதுமக்களிடம், ஒரு குடும்பம் வளர்ச்சி அடைந்தால்தான் நாடு வளர்ச்சியடையும் என தெரிவித்து, உங்கள் கோரிக்கை எதுவாயினும் கூறுங்கள் என பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார்.
பொருளாதார வளர்ச்சி அடையும்னா தனிப்பட்ட குடும்பம் வளர்ச்சி அடைஞ்சால் தான் சமுதாயமே வளர்ச்சி அடையும். நீங்கள் வந்து அந்த மா மாடு வச்சு அழகாக வளர்த்தி அதனால் பயனடைஞ்சீங்கன்னா என்ன ஆகுது? உங்கள் தலைமுறை வளருது, நம்ம நாடு வளருது இல்லையா? அந்த எண்ணத்தில் உயர்ந்து பண்ணுறது அதெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். ஆ? நன்றி நன்றி. வேறு எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஆ?